ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்காசோளம் வந்து ஃபீல்டு ரிவ்யூ வந்து கண்டினியூஸாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லி. ஸோ அதற்கான வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா இது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினோரு நாள் நூற்றி பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு இன்னையோட வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டேட்டோட சேர்த்து. ஸோ இன்றைக்கி நம்ம ஃபீல்டில் மக்காசோளம் மூணு வெரைட்டி ஊனியிருந்தோம் இல்லையா? சரி, கிட்டத்தட்ட நாலு வெரைட்டி ஊனியிருந்தோம். N K six double one zero, மைக்கோ four zero six zero, அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் ஆடி சீட்ஸில் கொடுத்தது. ஓகேங்களா? இது இந்த ரகங்கள் எல்லாம் நம்ம ஊனியிருக்கோம். இதில் எந்த ரகம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் நிறையா பேருக்கு தெரியும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கோ நாற்பது அறுபது. ஓகேங்களா? இவ்வளோ ம் இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கோ நாற்பது அறுபது சோளம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். அப்படியே ஓரலாக எங்கேயாச்சும் போயிட்டு அந்த நின்றுட்டு இருக்க சோளத்தை பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்க, தட்டை நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இன்னும் தண்ணி தான் பத்தலை. ஓகே, நல்லா இருக்குது. மேலே அப்படியே வருவோம், போட்டு செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்னு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாகிடுச்சு. அதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு நாள்லேயே தண்ணி நிறுத்திட்டேன். அதுக்கு மேலே பாய்க்க முடியல. காரணம் என்னென்னா மாடு வேறு நாலு மாடு இருக்குது. ஓகே, அதுக்கு தீவனத்துக்கு தண்ணி விடணும், அது இல்லைன்னா அங்கே வேலையே இல்லை. ஸோ இப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நிறுத்த வேண்டியதாகிடுச்சு. நிறுத்திட்டேன் நானும். ஒடிச்சிருவோமா? வேறு ஒடிக்க வேறு முடியல. ஓகே, ஸோ இதில் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு. ஓகே, மணி ஓரளவு பிடிச்சி தான் இருக்கிறது. முப்பத்தெட்டு மணி வந்து பார்த்திங்கன்னா அது பிடிச்சிருக்கு.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கோ ரேஞ்ச். இது எல்லா இடத்துலையும் கிடையாது, அந்த இடத்துல தான் கருது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் அங்கே தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் புழுக்கையாக இருக்குது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? இங்கே பாருங்க. ஸோ ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா தண்ணி சுத்தமாக கட்ட முடியாத நிலைமைக்கு போனதுனால எதுவும் பண்ண முடியலை. அடுத்தது நம்ம என்கே வெரைட்டிக்கு போவோம் பாருங்க. ஆனால் தண்ணி மட்டும் பாஞ்சிருந்தது அப்படின்னா மூணு வெரைட்டிஸ் எல்லாமே நல்ல வெரைட்டியாக தான் இருந்திருக்கும். சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோ என்கேவை தவிர்த்து மீதி மூணுமே ரெண்டு மூணுமே நல்ல வெரைட்டி தான். இப்போ நம்ம உள்ளே போகிறது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவுக்கு போகிறோம். இது வந்து N K six double one zero. தட்டை பாருங்கள், மொத்தமாக தான் இருக்குது, ஆனால் ஆடுது. இப்போ நீங்கள் மைக்கோவில் பார்த்ததுக்கு இதுக்கும் பாருங்கள், தட்டை இது அப்படியே ஆடுது தடப்ப தடப்புடனே. ஆனால் அதில் ஆடலை, டெம்பராக நின்றுச்சு. இதுவும் பூட்டைகள் எல்லாம் ஒன்றும் அந்தளவுக்குலாம் நல்லாலாம் இல்லைங்க, பூட்டெல்லாம் அடி வாங்கி தான் இருக்குது. உயரம் தான் பன்னிக்குட்டி மாரி வளர்ந்துருந்தது, ஆனால் சோளம்லாம் ஒன்றுமே இல்லை, நக்கில் நக்கில் போதாக இருக்குது. Actually N K six double one zero வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மற்றதை கம்பேர் பண்ணுறப்ப N K six double one zero failure. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், N K six double one zero வந்து கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குது, ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூட்டைகள் நல்லாவே மணி பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, அதான் N K six double one zero தான் இவ்வளோ டைட்டாக எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி ஒரு சில இடங்களில் ஒரு சில மாதிரி இருக்கிறதுனால நம்மளால் கன்க்ளூட் பண்ண முடியல. பட் ஓவராலாக பார்க்கும்போது இதுவும் மைக்காவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது என்னென்னா இது உயரம் அதிகமாக இருந்துச்சு, அது உயரம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான், வேறெல்லாம் எதுவுமே இல்லை. பூட்டெல்லாம் சைஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து இன்னும் உள்ளே போய் பார்ப்போம், இன்னும் தப்பு இல்லை. சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோலேயே இதுவும் N K six double one zero தான். பாருங்க உயரம் எவ்வளோ உயரம் இருக்குன்னு.
ஓகே, ஸோ பரவாயில்ல. ஆக்சுவலி ஃபோர் ஜீரோ சிக்ஸ் ஜீரோவை விட இது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. அதில் பூட்டு எல்லாமே சின்ன சின்னதாக இருந்துச்சு. இதில் இருந்தால் இங்கே பாருங்கள், ஓரளவு இதாக இருக்குது. அடுத்ததான் நம்ம என்னுடைய ஃபேவரட் ரகம் ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் போகும். ஓகே, இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் ஆடி சீட்ஸுடைய ஃபீல்டு தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த ஃபீல்டு நூற்றி பத்து நாளில் ஃபுல்லாக சருவாகவே ஆயிடுச்சு. அப்படியே ஃபுல்லாகவே அதான் அப்படியே இந்த இடத்துல பார்ப்போம். போட்ட பேர் தானே. இந்த பூட்டை உதாரணத்துக்கு எடுத்து பார்ப்போம். இருங்க, அதாவது இந்த ஃபீல்டில் இருக்கிறதுலே சின்ன பூட்டை இது, பெரிய பூட்டை ஒன்று இருக்குது, பார்ப்போம். ரெண்டு தான். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்கடா தட்டையை காட்டலையேன்னு பார்க்குறீங்களா? பாருங்க, ஒளிச்ச இடத்துலேயே தட்டையை காட்டுறேன். ஆள் நீங்கள் இந்த இடத்துல N K six double one zero பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆடி இருக்கும் தட தட தடன்னு. நீங்கள் பாருங்கள், அந்த இடத்துல ஆடலை. ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவும் சரி, சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவும் சரி ஆடலை. அதேமாரி இப்போ பார்த்துக்கிட்டு வரும்போது பா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவில் வந்து பார்த்திங்கன்னா தட்டைகள் எல்லாமே கீழே நிறையா சாஞ்சிருந்தது. நூற்றி பத்து நாள் தான், ஆனால் எல்லா தட்டையுமே சாஞ்சு போயிருந்துச்சு. பட் இந்த நாற்பது அறுபதுலேயோ இல்லை ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ்லேயோ வந்து பார்த்திங்கன்னா கீழே எதுவுமே சாயலை. ஓகேங்களா? ஓகே, ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா உரித்து வச்சுட்டேன். அப்போ எண்ணி பார்ப்போம் எவ்வளோ வருது என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? என்னடா சத்தம் காட்டுக்குள்ளே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு ஆறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது முப்பது நாற்பத்தொன்று. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொன்று வருதுங்க. லென்த் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொன்று வருது. கருதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் இருக்குது. இது பார்ப்போம், இதுவும் அதிலே ஒடிச்சது தான். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினாலு பாஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, முப்பத்தொம்போது இருக்குது. இந்த அதில் நாற்பத்தி ரெண்டு வந்துச்சுன்னு சொன்னியடா, அதில் முப்பத்தொம்போது முப்பத்தெட்டு தான் சொல்கிறீ அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஸோ இந்த எந்த வந்து பார்த்திங்கன்னா பால் ஏறுற டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலை போட்டாச்சு, தண்ணி இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா விட்டாச்சு. ஸோ அதனால் அங்கே மூணு அடி. இது இந்த ஃபீல்டு. இன்னொரு ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுதுலேயே அந்த இடத்துக்கு போக முடியாது, இப்போல்லாம் ஃபுல்லாக பயிர் பண்ணியிருக்காங்க, வாய்க்காலில் கூட போக முடியாது, அந்தளவுக்கு புல்லு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி மூணு தான் வருது, அதுக்கு மேலே வரலை. இது நம்ம வந்து மைக்கோவிலையும் சொல்லலாம், ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ்லேயும் சொல்லலாம், என்கேவிலையும் சொல்லலாம். ஸோ அது காரணம் என்ன, நண்பர் கூடமாக ஒருத்தர் கேட்டிருந்தார், நண்பா இதில் சோளம் எல்லாமே பாதி பாதி தான் வந்திருக்கு, மீதி பாதி எதுவுமே வரலை, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவருக்கு நான் வந்து வாட்ஸ்அப்லேயே பதில் அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெயில் அதிகமாக இருந்திருக்கும். ஓகேங்களா? அது பூ பிடிக்கிற டைம்லேயோ இல்லை மணி ஏறுற டைம்லேயோ வெயில் அதிகமாக இருந்திருக்கும், அது முதல் காரணம். அந்த டைமில் அந்த வெயிலுக்கு ஏற்ற மாரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பிடிச்சிக்கும். அப்படி நம்மளால் தண்ணி கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே வராது மணி. ஸோ அதுதான் இந்த வருஷம் ஈல்டு பாதிப்பு அப்படின்னா அதனால தான் ஈல்டு பாதிப்பு இருக்கும். அது இல்லாத ஈல்டு பாதிப்புலாம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அஸ்வினி கூடமாக லைட்டாக வந்துச்சு, பட் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னா ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் போகலாம், மைக்கோ நாற்பது அறுபது போகலாம். ஆனால் N K six double one zero மட்டும் தயவு செஞ்சு டச் பண்ணிடாதீங்க, டோட்டலாக வேஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனல் சஜஷன் நான் ஃபேஸ் பண்ணதில். அதுவே நாற்பது அறுபதா ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவா அப்படின்னு என்ன கேட்டால் நான் ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் தான் சொல்லுவேன். ஏன்னா மைக்கோ நாற்பது அறுபதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு தான் வந்துச்சு. ஓகேங்களா? அதுலேயும் இன்னும் நிறையா பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அது ஆல்ரெடி சொல்லியிருப்போம், புழுவோட தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு. அதுக்கப்புறம் போட்ட வர ஸ்டேஜில் கூட அதுக்கு ஒரு புழு மருந்து அடிக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு மைக்கோவுக்கு. ஓகேங்களா? அதுவே எனக்கு ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ்ல எனக்கு அது புழு எதுவுமே வரலை. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மணிகள் வருது, சோளம் வெயிட் இருக்குது. அது வந்து பிடிச்சி பார்த்தா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபீல் பண்ண முடியும். பாருங்கள், எல்லா இடத்துலையுமே தொங்கிடுச்சு. கிட்டத்தட்ட நூற்றி பத்து நூற்றி பதினோரு நாள் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் ஒரு பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணி ஆகணும். அதை சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோ வந்து தட்டை சாஞ்சிடுது, அதனால தான் அதை டோட்டலாக வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். ஓகேங்களா? வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம்.